நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது முதலாம் ராஜராஜனால் கட்டாத கோவில்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். தஞ்சை பெரிய கோயிலின் உள்ளே அமைந்துள்ள சில கோவில்கள் முதலாம் ராஜராஜனால் கட்டாத கோயில்களாகும். அதாவது அம்மன் கோவில், முருகன் கோவில், விநாயகர் கோவில், கருவூரார் மற்றும் வராகி கோயில்களாகும். இந்த அனைத்து கோயிலும் முதலாம் ராஜராஜனால் கட்டாத கோவில்களாகும். அம்மன்னன் கட்டாத கோவிலை அம்மன் கோவிலை பிற்கால பாண்டியர்களும், முருகன் கோயிலை நாயக்கர்களும், விநாயகர் கோயிலை மராட்டியர்களும், கருவூரார் மற்றும் வராகி கோயில்களை தற்கால மக்களால் கட்டப்பட்டவையாகும். ஆகையால் இங்கே கூறப்பட்ட அனைத்து கோவில்களும் முதலாம் ராஜராஜனால் கட்டாத கோவில்களாகும். அம்மன் கோவிலை பாண்டியர்களும், முருகன் கோவிலை நாயக்கர்களும், விநாயகர் கோயிலை மராட்டியர்களும், கருவூரார் மற்றும் வராகி கோயிலை இப்போதுள்ள மக்களால் கட்டப்பட்டவையாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.